வணக்கம், இது NammaSeithi channel. கேப்டன் வழியில் அவரது மகனும் படக்குழுவினரை கவனிக்க ஆரம்பித்து விட்டார். இதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் படம் நேற்று வெளியானது. இந்த படத்தின் திரைக்கதையில் வேகமில்லை, சண்டை காட்சிகளில் விஜயகாந்த் அளவிற்கு எமோஷன் இல்லை, சண்முக பாண்டியனை இயக்குனர் சரியாக பயன்படுத்தவில்லை என கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தாலும் அந்த படம் விஜயகாந்த் ரசிகர்களால் வெற்றி பெற்றுள்ளது. நகர்ப்புறங்களில் மட்டுமல்லாது கிராமம் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் உள்ள தியேட்டர்களிலும் அந்த படத்தை குடும்பத்தோடு பார்க்க வருவோர் அதிகரித்து வருகின்றனர். இந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் அப்பாவை போலவே சண்முக பாண்டியனும் தனது முதல் சேவையை நேற்று செயல்படுத்தினார். அதாவது கொம்பு சீவி படத்தில் சண்முக பாண்டியனுடன் சரத்குமார், நாயகியாக புதுமுகம் தார்னிகா, ஜார்ஜ் மரியான், முனிஷ்காந்த், காளி வெங்கட் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். நடிகர்கள் சிவகார்த்திகேயன், சூரி நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா மற்றும் டிஎஸ்பி படங்களை டைரக்ட் செய்த பொன்ராஜ் கொம்பு சீவி படத்தை இயக்கியுள்ளார். Star cinemas Mukesh T Chellaiah தயாரித்துள்ள இந்த படம் கலகலப்பான காமெடி, ஆக்ஷன், ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாக உருவாகியுள்ளது. இந்த படம் தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி கிராம மக்களின் வாழ்க்கையை பேசுகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு நேற்று முடிந்தது. விரைவில் வெளியிட படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து சென்னையில் நடந்த நட்பு விழாவில் அப்பா கேப்டனை போல் சண்முக பாண்டியன் படக்குழுவினரை சிறப்பாக கவனித்தார். அவர்களுக்கு மட்டன் பிரியாணி விருந்து அளித்து புத்தாடைகளை பரிசாக வழங்கினார். மேலும் அவர்களுடன் போட்டோ, வீடியோ எடுத்துக்கொண்டு தன்னுடன் பணியாற்றியதற்காக அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அப்பாவை போன்ற அவரது நெகிழ்ச்சியான இந்த செயலால் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அவரை வாழ்த்தியதுடன் அவர் நடித்த படங்களும் பெரும் வெற்றியடைய தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.